எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு அமாவாசையுமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் விஸ்வாவசு வருடம் ரெண் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் நம்ம என்னென்ன செஞ்சு நம்மளுடைய பாவங்களை எல்லாம் போக்கலாம், அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எப்படி செய்வது, சிறப்பு பூஜைகள் எப்படி செய்யறது, புனித நீராடல் எங்கெங்கே சென்று நம்ம புனித நீராடலாம் நமக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அப்படின்னாவே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து பாவத்தை போக்கி குடும்பத்தில் நல்லதை கொண்டு வருவதாக ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து நம்ம சிறப்பு பூஜைகள் செய்வது தெய்வ அனுகிரகத்தை பெற முடியும்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீர்நிலைகளில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படலாங்க. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையானது ரொம்பவும் புகழ்பெற்ற அமாவாசைன்னு சொல்லலாங்க. இந்த அமாவாசையில் நம்ம விரதம் இருந்து வழிபடுவதனால நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை அடைய முடியும்னு சொல்லலாங்க. அமாவாசை அப்படிங்கிறது ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் வரும் ஒரு முக்கியமான நாளுங்க. இது சந்திரன் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில நேர்கோட்டில் வரும்போது நிகழ்துன்னே சொல்லலாங்க. இந்த நேரத்தில் சந்திரன் முழுமையாக மறைக்கப்படுறதுனால வானிலை கண்ணுக்கு தெரியாது, அமாவாசை என சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை நாட்களில் நம்ம கோவிலுக்கு செல்றதுனால நல்ல ஒரு வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றம் ஏற்பட போகும்னு சொல்லலாங்க. அமாவாசை அப்படிங்கிறது மிகவும் சக்தி நிறைந்த நாளாக சொல்லப்படுறாங்க. இந்த நாளில் முன்னோர்கள் வழிபாடு, மந்திர ஜபம், பரிகார பூஜைகள் செய்யறதுனால நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்வதாக சொல்லப்படுதுங்க. அமாவாசை இந்துக்களின் வழிபாட்டு நாட்களில் மிக முக்கியம்னு சொல்லலாங்க. ஒரு மாதத்தில் மற்ற அனைத்து நாட்களும் தெய்வ வழிபாட்டிற்கு உரியது என சொல்லப்பட்டிருந்தாலும் அமாவாசை திதி அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டிற்குரிய ஒரு நாளாக சொல்லப்படுறங்க. இந்த நாளில் புனித நீராடுவது, முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைப்பது, தர்ப்பணம் கொடுப்பது, தான தர்மங்களை செய்வதும், நம்மளுடைய குறிப்பாக அன்னதானம் செய்வதும், காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைக்கும் உள்ளிட்டவைகள் முன்னோர்களோட ஆசிகளை நம்மளால் பெற முடியும்னு சொல்லலாங்க. காகங்கள் யமலோகத்தில் இருக்கும் முன்னோர்களின் பிரதிநிதியாக பூமிக்கு வந்து நாம் வைக்கும் உணவை சாப்பிடுது அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி அமாவாசை தினத்தில் நம்ம முன்னோர்களை மட்டுமே வழிபட வேண்டும் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் மற்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், கொண்டாட்டங்கள், மங்கள நிகழ்வுகள் போன்றவற்றை நடக்காது இருக்கிறதாக சொல்லப்படுதுங்க.
இந்த நாளில் நாம் முன்னோர்களுக்காக வீட்டிலும் கோவிலும் தனியாக விளக்கேற்றி வைத்து வழிபடுவது மிகவும் சிறந்ததாகவே சொல்லப்படுதுங்க. இது நம்மளுடைய முன்னோர்களை மோட்சம் அடைய வழிகாட்டுன்னே சொல்லலாங்க. பூமியில் நாம் செய்யும் தர்ப்பணங்கள், தானங்கள் ஆகியவற்றால் முன்னோர்களோட பாவங்களும் நீங்கி அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருதுங்க. முன்னோர்களின் ஆசி இருந்தால் தான் நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களோட ஆசீர்வாதங்களும் அருளும் நமக்கு கிடைக்குன்னே சொல்லலாங்க. பொதுவாகவே எந்த ஒரு வீட்டில் முன்னோர்களின் வழிபாடு, அவர்களுக்குரிய தர்ப்பணம், சிதார்த்தம் போன்ற நல்ல காரியங்கள் செய்யப்படுவதில்லையோ அவங்களோட வீட்டில் பித்ரு தோஷம், பித்ரு சாபத்தால் திருமண தடை, குழந்தை பேறு ஏற்படுவதில் தடை, பண விரயம், மருத்துவ செலவு உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. இது போன்ற பிரச்சனைகள்லேருந்து விடுபடவும் பிறக்க போகும் புத்தாண்டில் முன்னோர்களிடன் ஆசையுடன் அனைத்து நலன்களையும் பெறுவதற்கும் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி அமாவாசையானது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் நீங்கள் ஏற்கனவே தர்ப்பணங்கள் கொடுக்காம இருந்தீங்களா இந்த மாதத்தில் செய்கிறது உங்களுக்கு சிறப்புன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கஷ்டங்கள், குடும்பத்தில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நிம்மதியான ஒரு நிலையை அடைய முடியும்னு சொல்லலாம். இந்த அமாவாசை நாட்களில் புனித நதிகளில் நீராடுவதும், தானங்கள் அளிப்பதும், வழிபாடுகள் செய்வதும் மிக சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்குங்க. பாவங்களில் இருந்து விடுபடுவதற்கும் ஏற்ற நாளாக இந்த நாளானது சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. அனைத்து மாதங்களிலும் வரும் அமாவாசையும் முன்னோர் வழிபாட்டிற்குரிய முக்கியமான நாட்கள் அப்படின்னாலும் இந்த சித்திரை அமாவாசையும் முக்கியம்னு சொல்லலாங்க. மூன்று அமாவாசைகளுக்கு மிக மிக முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. தை மாதம், ஆடி, புரட்டாசி ஆகிய மாதங்கள்னே சொல்லலாங்க. இவற்றில் மற்ற இரண்டு அமாவாசைகளை விட தை அமாவாசை கூடுதல் சிறப்புடையதாக சொல்லப்படுது. இந்த நாட்களில் முன்னோர்களை வழிபடுவதும் தானங்கள் செய்வதும் தவறாமல் செய்ய வேண்டிய ஒன்றுன்னே சொல்லலாங்க. இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைகள்லையும் பல தலைமுறை பாவங்களில் இருந்து விடுபட முடியும்னு சொல்லலாங்க. இது முன்னோர்களுக்கு நன்றி தெரிவித்து அவங்களோட ஆசிகளை பெற வேண்டிய ஒரு நாள்னே சொல்லலாங்க. சித்திரை மாதம் என்றாலே அதுவும் நமக்கு மிகவும் ஒரு முக்கியமான மாதங்களில் ஒன்றுன்னே சொல்லலாங்க. ஏன்னா சூரிய பகவான் சித்திரை மாதத்தில் தான் தன்னுடைய பயணத்தை ஒவ்வொரு ராசியிலும் துவங்குறாரு. ஆகையால தான் பல புகழ் பெற்ற ஆலயங்களில் திருவிழாக்கள், பூஜைகள் போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குன்னு சொல்லலாங்க. இந்த சித்திரை மாதத்தில் நடைபெறுது. அப்படியான இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் மிகவும் விசேஷமாகவே சொல்லலாங்க. அதே போல் அமாவாசை தினத்தில் காகத்திற்கு சாதம் வைக்காமல் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடாது இருக்கிறது நல்லதுன்னு சொல்லலாங்க. ஏன்னா காகம் ஆனது நம்மளுடைய முன்னோர்களாகவும் சனி கிரகத்தின் வாகனமாகவும் சொல்லப்படுறதுனால அமாவாசை தினத்தில் இதை செய்வது ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க.
அதோட அந்த அமாவாசை தினத்தில் அசைவத்தை தவிர்ப்பது மிகவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. இதை தவிர்ப்பது நாளைய தினத்தில் குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்யறது மிகவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த அமாவாசை தினத்தில் அனைவருமே கோவிலுக்கு செல்றது ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. அப்படி கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயும் குலதெய்வத்தை நினைத்து எளிமையான ஒரு வழிபாட்டை நீங்கள் தவறாமல் செஞ்சிருங்க. இது உங்களோட குலதெய்வத்தின் அருளை முழுமையாக பெற்றுத்தருன்னே சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி அமாவாசை தினத்தில் நவகிரகங்களை வழிபடுவதும் சிறந்தது. சித்திரை அமாவாசை தினத்தில் நவகிரக வழிபாடு நம்மளுடைய தோஷங்கள், துன்பங்கள் போன்றவற்றை நீக்க வழி தேடி வரும்னே சொல்லலாங்க. இவை அனைத்துடன் சேர்த்து நாளைய தினத்தில் யாரேனும் ஒருவருக்காவது உணவு வாங்கி கொடுங்க. அது உங்களோட குடும்பம் என்றைக்குமே தழைக்க உதவுன்னு சொல்லப்படுதுங்க. அதுவும் உடல் ஊனமுற்றவங்களுக்கு செய்யும் தானமானது சனி கிரகத்தின் அருளையும் சேர்த்து பெற்று நமக்கு கொடுக்குன்னே சொல்லலாங்க. இந்த சித்திரை மாதத்தில் வரும் அமாவாசையானது தமிழ் மாதத்தின் அடிப்படையில் முதல் அமாவாசையாக சொல்லப்படுதுன்னே சொல்லலாங்க. இதில் நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. தமிழ் பஞ்சாங்கம் மற்றும் தமிழ் ஆண்டுகளின் அடிப்படையில் பன்னெண்டு மாதங்களில் முதல் மாதமான சித்திரை மாதம் வரும் அமாவாசை ரொம்பவும் சிறந்ததுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிறு அன்று அமாவாசை வருகிறதுங்க. அபூர்வமாக பல ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த மாதம், அதாவது சித்திரை மாத அமாவாசை அன்றைக்கு சூரிய கிரகணம் ஏற்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை அன்று வரும் சித்திரை மாத அமாவாசை பித்ருதோஷம் போக்கும்னு சொல்லப்படுதுங்க. இந்த அமாவாசைக்கு தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் மற்றும் இதன் முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. சித்திரை அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் இருபத்தி ஏழு அன்று வருதுங்க. சித்திரை அமாவாசை திதி கொடுக்க நல்ல நேரமானது ஏப்ரல் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணே முக்கால் மணிக்கு நீங்கள் இது செய்யறது ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. சித்திரை அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திதி முடியும் நேரம் ஏப்ரல் இருபத்தி எட்டு ஒன்னேகால் மணிக்கு முடியுதுன்னு சொல்லலாங்க. இந்த சித்திரை மாதம் வரும் அமாவாசை முழு அமாவாசையாக ஞாயிறு முழுவதுமே இருக்கிறதுங்க. ஞாயிறு அன்று காலை மூணு மணிக்கு மேலே துவங்கி அமாவாசை திதி நாள் முழுவதுமே நீடித்து அடுத்த நாள் நள்ளிரவில் முடிவடையுதுன்னே சொல்லலாங்க. இந்த சித்திரை அமாவாசை தர்ப்பணம் கொடுக்க ரொம்பவும் சிறந்ததுன்னே சொல்லலாங்க. அமாவாசை திதி நாள் முழுவதுமே நீடித்தால் கூட மதிய நேரத்துக்குள்ள தர்ப்பணம் செய்வது ரொம்பவும் சிறந்ததாகவே சொல்லப்படுதுங்க. எனவே மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள சித்திரை அமாவாசைக்கான தர்ப்பணத்தை நீங்கள் கொடுக்கலாங்க. கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் ஒவ்வொரு ராசியில சஞ்சரிக்கும் அடிப்படையில் சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு ஒளி கிரகங்களுமே ஒரே ராசியில ஒன்றாக சேரும் நாள் தான் அமாவாசை என சொல்லப்படுகிறதுங்க. எப்போதுமே சித்திரை மாதம் வரும் அமாவாசை மேசம் ராசியில சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றாக இணையும் பொழுது தோன்றுங்க. அதாவது மேச ராசியில செவ்வாயின் வீட்டில் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் காலத்துல சந்திரன் மேஷம் ராசியில பெயர்ச்சியாகும் பொழுது சித்திரை அமாவாசை தி திதி தோன்றுன்னே சொல்லப்படுதுங்க.
ஞாயிறு அன்று வரும் அமாவாசை என்பதால் சூரிய உதய நேரத்தில் amavasai tharpanam செய்வது இன்னும் விசேஷமானதாகவே சொல்லப்படுதுங்க. சித்திரை மாத அமாவாசை சூரியன் உச்சம் அடையும் மாதத்தில் வர்றதுனால இந்த மாதம் சூரியனுக்கு உகந்த தினமான ஞாயிறு அமாவாசை மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுதுங்க. நீங்கள் எதை யாருக்காவது தர்ப்பணம் கொடுக்கறதா இருந்தால் நீங்கள் அதை இந்த நாளில் செய்கிறது ரொம்பவும் சிறந்ததாகவே சொல்லப்படுதுங்க. இப்படி செய்கிறதுனால நம்மளுடைய கஷ்டங்கள் மற்றும் தோஷங்கள் அனைத்துமே நீங்கி நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவில் சித்திரை அமாவாசையோட சிறப்புகளை பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பேக் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.